தேவன் ஏன் காத்திருக்கிறார் என்று நமக்கு நல்லா தெரியும். ஆண்டவர் எல்லாவற்றையும் அதின் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்வார். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கான நேரமும் வந்தது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் காத்திருப்பார், இறங்கும்படி காத்திருப்பார், மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று. அப்ப அவருடைய வேளை வரும் வரைக்கும் கர்த்தர் காத்திருப்பார், அவர் அமர்ந்திருப்பார், அவர் பொறுமையாயிருப்பார். அவருடைய வேளை வரும்போது காத்திருக்கிறவர்களுக்கு இரக்கம் செய்யவும் அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து முடிக்கவும் கர்த்தர் எழுந்திருப்பார் என்று வேதம் காண்பிக்கிறது. ஆனா இந்த காத்திருக்கும் காலம், இன்னைக்கு சொல்ல வருகிற செய்தி இதுதான். ரெண்டு காரியம் இருக்கிறது. ஒன்று, கர்த்தர் நமக்காக காத்திருக்கிற காரியம். அதை தான் இப்பொழுது சொல்லிவிட்டேன். இது நமக்கு தெரிந்ததுனால நான் அதிகம் அதை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல, டைம் இல்லை. ஆமென். ரெண்டாவது ஒரு காரியம் இருக்கிறது. அது என்னவென்றால், நாம் கர்த்தரை காத்திருக்க வைக்கிறது. கர்த்தர் நமக்காய் காத்திருக்கிறார் தெரியுமா? அது தாமதம் கிடையாது. நாம் கர்த்தரை காத்திருக்க வைக்கிறோமே, அது தாமதம். நம்முடைய வாழ்க்கையில தாமதத்துக்கான காரணம் சில காரியங்கள் குறித்த வேளையில நடக்காம டிலே ஆகுது. அதனாலதான் பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை காண்பித்து தந்து தியானிக்க வைத்தார். கர்த்தர் நமக்காய் காத்திருக்கிறார் தெரியுமா? அது டிலே கிடையாது, அது தாமதம் கிடையாது. அதெல்லாம் குறித்த காலம், தகுந்த காலம், அப்படிதான் பைபிள்ல இருக்கு. ஆனா நாம் கர்த்தரை காத்திருக்க வைக்கிறோமே, அதுதான் டிலே, அதுதான் தாமதம். தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மனுஷனை போல் மரத்தை போல இருப்பான். தன் காலத்தில் தன் கனியை தந்து. ஆமென். இது ஆசீர்வாதம். அந்தந்த காலத்துல அந்தந்த காரியம், அந்தந்த காலத்துல 2022 நடக்க வேண்டிய காரியம் 2022 டிசம்பருக்குள்ள நடந்திருக்கணும். 2023 நடக்க வேண்டிய காரியம் இதுல நடந்திருக்கணும். ஆமென். இப்ப கர்த்தர் காத்திருக்கிறதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அவருடைய வேலைக்காக அவர் காத்திருக்கிறது. 12 வயதுல இயேசு கிறிஸ்து பேச ஆரம்பிச்சிருது, பைபிள்ல காண்பிக்கப்படுகிறது. 12 வயது இயேசு கிறிஸ்துவின் ஞானத்துக்கு முன்பாக வேதத்தை கரைத்து குடித்த வேத பாரகர்களுக்கு நிற்க முடியவில்லை. அப்படி இருந்த 30 வயது வரை அவர் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். என வேளை வரவில்லை. வேளை வரும்போது புறப்படுகிறார்.
ஆமென். ஒரு முடிவிலே கர்த்தர் ஒரு துவக்கத்தை வைத்திருப்பார். ஒருத்தருடைய ஓட்டம் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமானால் அவருடைய முடிவில் ஒரு துவக்கத்தை கர்த்தர் வைத்திருப்பார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிதான் எலியாவின் முடிவிலே ஒரு துவக்கத்தை எலிசாவை வைத்திருந்தார். ஆபிரகாமின் முடிவில் ஈசாக்கை வைத்திருந்தார். மோசேயின் முடிவில் யோசுவாவை வைத்திருந்தார். அதே போல இயேசு எப்பொழுது பிரசங்கிக்க ஆரம்பித்தார் என்று வேதம் சொல்லுகிறது தெரியுமா? யோவானை சிறையிலே அடைத்த பிறகு. அதுவரைக்கும் யோவான் பேசிக் கொண்டிருந்தார், யோவான் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். யோவானை சிறையிலே அடைத்த பிறகு அந்த முடிவிலிருந்து அது முதல் இயேசு ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். அவருடைய வேளை வரும்போது அவர் செய்கிறார். 30வது வயதில் இயேசுவுக்கு என்ன ஞானம் இருந்ததோ அதே ஞானம் அவருக்கு 12வது வயதிலும் இருந்தது. காரணம், அவர்தான் ஞானம். ஆனால் அவர் 30வது வயதில் தான் பிரசங்கிக்கவே ஆரம்பிக்கிறார். ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் செய்வார். எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் அவர் செய்கிறதுனால எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கிறது, ஒன்றுல கூட குறை இல்லை. ஹல்லேலூயா. இது தேவன் நமக்காய் காத்திருப்பது. ஆனால் நாம் தேவனை காத்திருக்க வைக்கிற காரியம் இருக்கிறது. அதை சொல்வதற்கு முன்பதாக இந்த காத்திருக்கும் காலத்தை குறித்தும் தேவன் குறித்த காலத்தை குறித்தும் ஆமென் சில காரியங்களை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறது. காத்திருக்கும் காலம் என்பது, ஆமென், கொஞ்சம் ரிவர்ப் கம்மி பண்ணு. Praise God. Hallelujah, hallelujah. Thank you Jesus. ஆமென். இந்த காத்திருக்கும் காலம் என்பது உண்மையிலே சொல்வதற்கு ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட். ஆனா உண்மையிலே அது ஒரு இருண்ட காலம்தான். காத்திருக்கும் காலம் என்பது எப்படிப்பட்ட காலம்? இருண்ட காலம். ஏன் இருண்ட காலம்னு சொல்லுகிறேன் என்றால், இந்த காத்திருக்கும் காலத்துல வடிக்கிறது மாதிரி கண்ணீர் யாருமே வேற எந்த காலத்திலையும் வடிச்சிருக்க மாட்டாங்க. ஆமென். காத்திருக்கும் காலத்துல வடிக்கிறது மாதிரி கண்ணீரை யாருமே வேற எந்த காலத்திலையும் வடிச்சிருக்க மாட்டாங்க. அழுகை, மாலையிலே அழுகை தங்கும். எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் உண்டு. அவங்களுக்கு கல்யாணமாய் கொஞ்ச நாள் குழந்தை இல்லை. அப்போ அவர் சொல்லுவார், நைட்டு 2 மணிக்கு எழும்பியிருந்து எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நான் அழுவேன். டெய்லி 2 மணினா எழும்பி இருந்து உட்காந்துருந்து அழுதுட்டு இருப்பேன். ஏன்னா அழுறது யாரும் பார்க்கக்கூடாது.
அதனால எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் ராக்காலங்களில், இன்னும் சொல்லணும்னா ராக்காலங்களில் நாம வடித்த கண்ணீர் தான் ஜாஸ்தியா இருக்கும் அதிகமா. இந்த காத்திருக்கும் காலத்துல ஆமென் கண்ணீர் அதிகம் வடித்திருப்போம், கண்ணீர் அதிகம் வடித்திருப்போம். அதனாலதான் இது ஒரு இருண்ட காலம், இது ஒரு கோல்டன் பீரியட். உண்மைதான், இது ஒரு தேவையான, அதான் ஆண்டவர் சொல்ல காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆனா பிராக்டிக்கலா பார்க்கும்போது அதிகமா அழுத காலம் எதுவா இருக்கும்னா இந்த காத்திருக்கும் காலம். அதனாலதான் குறித்த காலம் வரும்போது கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஏசாயா 30:19 நான் வாசிக்கிறேன், ஒரு வார்த்தை வாசிக்கணும். அதனால இனி நீ அழுது கொண்டிராய். அதன் அர்த்தம் என்ன? இதுவரை நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற சொல்லுங்க. அப்ப காத்திருக்கிற காலம் இருக்குமானால் எனக்கு ஒரு குறித்த காலமும் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க அழுறீங்கன்னா, இன்னைக்கு நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்கன்னா, ஒரு தேவ பிள்ளையின் பார்வை எப்படி இருக்கணும் தெரியுமா? இது காத்திருக்கிற காலம். ஆமென். தரிசனம் யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டது. சகோதரர்களுக்கு முன்னாடி கெஞ்சுறான், அழுறான், அண்ணா என்ன காப்பாத்துங்க, எனக்கு எங்க அப்பா கிட்ட போனோம். இது அழுகையின் காலமாய் நமக்கு தெரிந்தாலும் அழ ஒரு காலம் உண்டு. ஆனா ஒரு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட, வாக்குத்தத்தம் பெற்ற தேவ பிள்ளை அதை எப்படிப்பட்ட காலமாய் பார்க்கணும்னா இது காத்திருக்கும் காலம். அதனாலதான் அள்ளி தூவும் விதையை அழுது கொண்டே தூவுகிறான். அழுதுட்டே தூரத்துல இருந்து பார்க்கிறவங்களுக்கு அவன் விதையை தூவுறது என்ன அழகா இருக்குல்ல, அவ்வளவுதான் தெரியும். கிட்ட போய் உற்று பார்த்தால் மட்டும் அவன் கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருப்பது தெரியும். என்னைக்கு நான் இதன் பலனை அறுக்க போகிறேன், இது விளையும் காலத்துல நான் உயிரோடு இருப்பேனான்னு தெரியாது, இது எனக்கு நஷ்டத்தை கொடுக்குமா லாபத்தை கொடுக்குமா தெரியாது. ஆனா ஆண்டவரே, இந்த பிரயாசத்தின் பலனை நான் பார்க்கணும். ஆமென். இந்த விளைச்சலை என் கண் பார்க்கணும், என் பிள்ளைங்க இதை அனுபவிக்கணும். அள்ளி தூவும் விதையை அழுது கொண்டே தூவுகிறார். ஆனால் அவனை தான் தேவன் கம்பீரத்தோடு அறுக்க வைப்பார். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இனி நீ அழுது கொண்டிராய், இனி நீ அழுது கொண்டிராய். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. காத்திருக்கும் காலம் ரொம்ப அழுகு, ரொம்ப அழுகு. தாவீது அவனுக்கான ஸ்தானத்துல வந்து இருக்கிறது வரைக்கும் நமக்கு தெரிந்த தாவீது சங்கீதக்காரன், ஆண்டவருக்கு இன்னொரு தாவீதை தெரியும். ஆமென். பலன் இல்லாமல் போக மட்டும் அழுத தாவீது.
பலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுத தாவீது. பாடி பலப்படுகிற தாவீதை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா பலன் இல்லாமல் போக மட்டும் அழுகிற தாவீதை கர்த்தருக்கு தெரியும். அதனாலதான் தாவீது எங்கெல்லாம் கண்ணீர் வடித்தானோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் ஓடினானோ அந்த இடத்துல அவனை ராஜாவா கொண்டு போனார். சுத்தி சுத்தி கொண்டு போனார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காத்திருக்கும் காலம் அதிகமாய் கண்ணீர் வடித்த காலம். அடுத்து ஏன் இந்த ராக்காலம் என்று சொல்ல காரணம் என்றால், காத்திருக்கும் காலத்துல நல்ல பயம் வரும். என்ன பயம் வரும்னா, ஒருவேளை இது கிடைக்காம போயிட்டுன்னா, காத்திருந்து மட்டும் நான் காத்திருந்து காத்திருந்து மட்டும் நான் ஏமாற்றம் அடைந்தா என் வீட்டில் இருக்கிறவங்களை என்ன ஃப்ரை பண்ணிடுவாங்க, என்ன ஓவரா பேசிட்டு இருந்த. ஆமென். திடீர்னு பயம் வரும். ராத்திரி பார்த்துருக்கீங்களா? திடீர்னு பயம் வரும். 12 மணிக்கு போன் வரும். என்ன பிரதர், என்ன சிஸ்டர் இப்போ போன் பண்ணிருக்கீங்க? திடீர்னு பயமா இருக்கு. அதான் ராத்திரி. ஆமென். நேற்று ஒரு பிள்ளை போன் பண்ணா நைட்டு, என்னம்மா என்ன பிரச்சனை? ரூம்ல ஒரு உருவம் இருக்கிறது மாதிரி இருக்கு. சரி இருக்கட்டும். அது ஒண்ணு என்ன பண்ணுச்சு? அது என்ன ஒண்ணும் பண்ணல. அது என்ன பண்ணுது? அது ஒரு ஓரத்துல இருக்கு, அது அங்கேயே இருக்கட்டும். இந்த ராத்திரி வரும்போது ஒண்ணு ஏதாவது பயம் ஓடுச்சு இல்ல, அது என்ன பண்ணுது? அது ஒரு ஓரத்துல உக்காந்து அப்படியே முட்டுக்குள்ள தலையை விட்டு அப்படியே பயம் விடு. அது ஒன்றை பார்த்து பயந்துருக்கு. நீ அதை பார்த்து பயந்து உன்னை காட்டி கொடுத்துறாத. இந்த ராத்திரி பயம். அதே போல இந்த காத்திருக்கு காலம் திடீர்னு இது எனக்கு கிடைக்காம போயிருமோ, ஒருவேளை இது எனக்குரியதல்லவோ. ஆமென். இந்த காத்திருக்கும் காலத்துல பல நேரத்துல ஆமென். இன்னும் சொல்லணும்னா, சர்ச்சில் வந்து வார்த்தை கேட்கும்போது தைரியம் இருக்கு, வீட்டில் போய் சூழ்நிலையை பார்க்கும்போது பயம் வருது. அநேகருக்கு சர்ச்சில் இருக்கிற காலம் பகற்காலமாகவும் வீட்டில் இருக்கிற காலம் ராக்காலமாகவும் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். நீங்கெல்லாம் சிரிக்கிறத பார்த்தா 700-700 ஆமென் சொல்றது மாதிரி இருக்கு. ஆமென். சர்ச்சில் இருக்கும்போது அப்படியே ஒரு நம்பிக்கை எங்க இருந்து வருதுன்னு தெரியல. இன்னைக்கு ஒரு சகோதரி வரும்போது, ஆமென் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க கேட்டேன். வெள்ளிக்கிழமை வந்தாலே எங்களுக்கு பலன். அப்படி எல்லா நாளும் பலன் இருப்பதாக, வெள்ளிக்கிழமை வந்தாலே எங்களுக்கு பலன் அப்படின்னாங்க. ஆமென். இந்த காத்திருக்கு காலம் என்பது ஆமென். இன்னும் சொல்லணும்னா நம்முடைய ஃபெய்த், நம்முடைய விசுவாசம், நம்பிக்கை, தைரியம், இது எதுவுமே ஸ்டெடியா இருக்காது. இதான் இந்த காத்திருக்கிற காலத்துல திடீர்னு ஒரு நாள் பயங்கரமா கூடினது மாதிரி இருக்கும், அப்படியே டவுன் ஆன மாதிரி இருக்கும். திடீர்னு ஜெபம், ராத்திரி முழுவதும் ஜெபம் ஓடும், அடுத்த நாள் எனக்கு ஜெபிக்கவே. ஆமாம், இந்த ராக்காலம் என்பதுல எது, ஏன்னா ராத்திரினால ஒண்ணுமே தெரியாது, எதுவுமே நமக்கு தெளிவு இருக்காது. ஹல்லேலூயா, ஆமென். அதனால தான் ஆண்டவர் சொல்ல, இனி நீ அழுது கொண்டிராய். அந்த வசனத்தெல்லாம் ஒன்று பாருங்களேன். 19ல சொல்றார், இனி நீ அழுது கொண்டிராய். 20ல சொல்றார், இனி ஒருபோதும் உன் போதகர்கள் மறைந்திருக்க மாட்டார்கள். இந்த மறைந்திருக்கு பாருங்க. யோபுவுக்கு ஒரு காத்திருக்கிற காலம் இருந்துச்சு. அப்ப யோபுவினுடைய கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? நான் காணாதபடிக்கு அவர் என்ன இருக்கிறார்? ஒளித்திருக்கிறார். இனி இப்ப காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு ரேமா என்ன தெரியுமா? இனி. இனி என்ற வார்த்தை வந்தாலே there is a future. அதனாலதான் பைபிள் சொல்லுது, அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு காத்திருப்போ வெட்கப்பட்டு போவதில்லை, நிச்சயமாய் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பாடுங்க. கர்த்தருக்கு
காத்திருப்போ
வெட்கப்பட்டு போவதில்லை,
பட்டு போவதில்லை,
நிச்சயமாய் நிச்சயமாய் நிச்சயமாய்
முடி
ஓரபா மறைதனலரே நம்பிக்கை.
வீண் போக
கைகளை உயர்த்தி சொல்லுவோம், காத்திருப்பேன் காத்திருப்பேன், கர்த்தர் சொல்லும் வரையில் நான் காத்திருப்பேன், காத்திருப்பேன், கர்த்தர் சொல்லும் வரை நான் காத்திருப்பேன். ஆமென். பல இந்த காத்திருக்கும் காலத்துல ஒரு இளைப்பாறுதல் நமக்கு இருக்காது. பல நேரத்துல இந்த ராத்திரி நேரத்துல தூக்கமே வராது தெரியுமா? தூக்கமே வராது, தூக்கமே வராது, தூக்கம் வராது. ஆனாலும் புரிந்து கொள்ளுங்கள், காத்திருக்க காலம் எனக்கு தேவன் வைத்திருக்கிறார் என்றால் நிறைவேறுகிற காலமும் எனக்கு உண்டு.
என் கண்கள் அதை காணும், என் காதுகள் அதை கேட்கும். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 20வது வசனத்துல, உன் கண்கள் உன் போதகர்களை காணும். 21 சொல்லப்பட்டிருக்கிறது, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். காத்திருக்கும் காலத்தில் என் கண்கள் காணாதவைகளும் என் காதுகள் கேட்காதவைகளும் தேவன் குறித்த காலத்திலே என் கண்கள் காணும்படியாகவும் என் காதுகள் கேட்கும்படியாகவும் கர்த்தர் அனுகிரகம் செய்வார் என்று நம்புகிறவர்கள் மாத்திரம். ஹல்லேலூயா. நித்திய கன்மலையே, அசையாத பர்வதமே, அரணா குளோரி, நான் நம்பும் ஆமென். நித்திய சரபல பதன ரபல ரப சந்தரப கபல ரஹண்டரபல ரதனரா. நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றும் நம்பியுள்ளேன், உம்மை என்றும். எஸ், ஓ ஜீசஸ், ஆமென். ஆமென். வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு. அப்போ இந்த கண்ணீர், பயம், வேதனை, பலவிதமான சூழ்நிலைகள், எண்ணங்கள், நைட்டு நேரத்துல தான் தூக்கம் வராம யோசிச்சுட்டு இருப்போம். தூக்கம் வராததுனால நம்ம யோசிக்கல, நம்ம யோசிக்கிறதுனால நமக்கு தூக்கம் வரல. ஆமென். பல எண்ணங்கள், எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, நம்மளும் தூங்கிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா மைண்டுக்குள்ள நிறைய ஓடிட்டே இருக்கும், ஓடிட்டே இருக்கும். ஆமென். அப்ப இந்த ராக்காலத்துல அல்லது இந்த காத்திருக்கும் காலத்துல நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் இருக்கிறது. அந்த காரியம்தான் போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்ன வார்த்தை. ரூத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனம்.
ராத்திரிக்கு தங்கி இரு, நாளைக்கு அவன் உன்
ராத்திரியிலே தங்கீர்.
அதே வசனம் கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது, விடியற் காலம் மட்டும் படுத்து கொண்டு.
படுத்து கொண்டிரு.
காத்திருக்கும் காலம் ராக்காலமா இருக்குமானால் தேவன் குறித்த காலம் விடியற் காலமாயிருக்கிறது. 14 சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் விடியற் காலம் மட்டும் அவன் பாத தண்டையிலே படுத்திருந்து.
படுத்திருந்து.
இந்த காத்திருக்கும் காலத்திலே தேவ பிள்ளைகள் செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன அப்படின்னா, நம்ம யார் காத்திருக்க வைக்கிறாரோ அவர் சமூகத்திலே தரித்திருப்பதுதான். இந்த போவாஸ் பாராட்டுறார் ரூத்த. என்ன பாராட்டுறார்னா, நீ தரித்திரருக்கு பின்னாடியும் ஐஸ்வர்யவான்களுக்கு பின்னாடியும் போகாததுனால. இந்த காத்திருக்கும் காலத்துல பல வழிகள் நமக்கு ஓப்பன் ஆகும் பலர் மூலமாக. ஆனா நீ அப்படி போகாம நான் உனக்கு நன்மை செய்யணும், நான் உனக்கு வாழ்க்கை தரணுங்கிறதுக்காக நீ வலது பக்கமும் இடது பக்கமும் பார்க்காம என்ன தேடி என் பாதத்துல வந்து இருந்த பாத்தியா, இந்த விடியற் காலம் மட்டும் நீ படுத்துற. எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. காத்திருக்கும் காலம் ராக்காலமாய் இருக்குமானால் தேவன் குறித்த காலம் விடியற் காலமாய் இருக்கிறது. அப்படி என்றால் நாம நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேதம் சொல்லுகிறது சாயங்காலமும் விடியற் காலமும் ஆகி முதல் நாளாயிற்று, இரண்டாம் நாளாயிற்று, மூணாம் நாளாயிற்று, நாலாம் நாளாயிற்று, அஞ்சாம் நாளாயிற்று, ஆறாம் நாளாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது சொல்லும் போது அதில் ஒரு வார்த்தை கூட எழுதப்பட்டிருக்கும், தேவன் அதை நல்லது என்று கண்டார். என் வாழ்க்கையில் இருக்கிற ராக்காலத்தை மட்டுமல்ல அவர் நல்லது என்று கண்டது, இதை தாண்டி ஒரு விடியற் காலம் வரப்போகிறது. தேவன் அதை நல்லது. இந்த காத்திருக்கும் காலம் உனக்கு ராக்காலமாய் இருக்குமானால் சபையே கேள், இதோ விடியற் காலம் வரப்போகிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.